Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து முட்டைக்கோஸ் சரி போட்டு தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆடி பட்டது டைமில், அந்த டைமில் போடக்கூடாது முட்டைக்கோஸ்லாம் கொஞ்சம் குளிர் வரும்போது தான் போடணும். இருந்தாலும் நம்ம ஆர்வ கோளாறு நம்மளை என்னங்க விட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு 4 தொட்டியில் போட்டு விட்டேங்க. 2 தொட்டியில் சிவப்பு கலர் முட்டைக்கோஸும் ஒரு தொட்டியில் நம்ம நார்மல் பச்சை கலர் முட்டைக்கோஸும் போட்டு விட்டேங்க. ஆனால் பச்சை ஒரு விதை கூட முளைக்கல. எப்போவுமே வந்து ரேர் வெரைட்டிஸ் தான் முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வளர்ந்துருக்கிறது எல்லாமே சிவப்பு கலர் போட்டது தான் வளர்ந்துருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இதில் 2 இருக்குது, இதில் ஒரு செடி, இதில் ஒரு செடி. ஏன் அதில் மட்டும் 2 விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னாக்க, அதாவது அந்த 15க்கு இன்ட்டு 15ல் 2 போடலாமா 1 போடலாமா அப்படிங்கிறத நம்ம எப்படி எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடு தான். முயன்று தவறி கற்றல். 1 2ங்கிறத பார்த்தணும். 2 வச்சா ரொம்ப சின்னதாக வருது அப்படின்னா அடுத்த தடவைலேருந்து 1 வச்சிடலாம். இல்லை 2 வச்சாலும் நல்ல பெருசாக நமக்கு ஈல்டு கிடச்சிச்சு அப்படின்னாக்கா அதில் ஒன்றே ஒன்று வச்சு ஏன் அதை வேஸ்ட் பண்ணுவானே, அடுத்து 2 வச்சிடலாம் இல்லையா. ஸோ அதுக்காக எப்போவுமே இந்த மாதிரி நான் பண்ணுவேன். அது மாதிரி ஒரு பெரிய தொட்டியில் ஒன்று வைப்பேன், ஒரே செடியை சின்ன தொட்டிலையும் வச்சு பார்ப்பேன், எது நல்லாயிருக்கு அப்போ எதில் வைக்கலாம் அப்படிங்கிறத. இந்த மாதிரி தான் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருந்தே நம்ம கற்றுக்கணுங்க. அதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டு விஷயமா இருக்க முடியும். அதனால ஒவ்வொருத்தர்கிட்டயா இது எப்படி பண்ணணும் அது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு நம்மளே ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு நம்மளோட மாடி தோட்டத்தில் நம்ம ட்ரை பண்ணணுங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கக்கிட்டேயே கேளுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள் இவர்களாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு யாராகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரம் யான் பெற்ற இன்பம் இவ்வகையம் பெறணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.